ஜெய்ஹிந்த். இது Sri saivinayaga Academy இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம், டிஎன்சி ஆலங்குளம், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட். ரொம்ப ஹாப்பியான நியூஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நமக்கு சிறப்பான ஒரு வருஷம். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான சிறந்த சாதனையாளர்கள் விருதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் தலை சிறந்த டிவி நிறுவனம் ராஜ் டிவி நிறுவனம் ஒவ்வொரு துறையில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செயல்பட்ட ஒவ்வொரு துறையில் உள்ளவங்களுக்கும் சாதனையாளர்கள் விருது கொடுப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே வந்து சிறந்த number one army and police coaching centre அப்படிங்கிற அவார்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ரீ சாய் விநாயகா அகாடமிக்கு வந்து number one best coaching centre அப்படிங்கிற அவார்டை கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா குறைந்த கட்டணம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடந்த எட்டு வருஷத்தில் முந்நூற்றம்பது மாணவர்கள் அரசு வேலையில் சேர்ந்துருக்காங்க. அக்கமடேஷன், ட்ரைனிங், அதே மாதிரி கிளாஸஸ், இந்த இதெல்லாமே பார்த்து சர்வே பண்ணி தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் அகாடமி நம்மளோட அகாடமி தான் சொல்லிட்டு நமக்கு பெஸ்ட் ஆஃப் கோச்சிங் சென்டர் அப்படிங்கிற அக அகாடமி அவார்டை வந்து இந்த வருஷம் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம அகாடமிக்கு மட்டும் கிடைச்ச ஒரு பரிசு கிடையாது. இந்த விருதுக்காக உழைத்த இதுக்கு முன்னாடி வேலையில் சேர்ந்த முந்நூற்றம்பது கடந்த எட்டு வருஷத்தில் முந்நூற்றம்பது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள், களப்பணியாளர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளியில் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் கூடிய நன்றியை நாம் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இந்த வருஷத்துக்கான நம்பர் ஒன் கோச்சிங் சென்டர் அப்படிங்கிற அவார்டை நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இந்த வருஷத்துலேருந்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு வருஷத்துலேயும் நம்ம சென்டர் தான் இனி நம்பர் ஒன் அவார்டு அப்படிங்கிறத நம்ம வாங்குவோம். அந்த நம்பிக்கையோடு இந்த வருஷம் தீபாவளியவும் நம்ம சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த வருஷமும் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட இப்போதைக்கு நிலவரப்படி பார்த்தாச்சுனாலே ஆர்மிலே இருபது பேர் பாஸ் ஆகிற ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. எஸ்எஸ்சிலையும் ஒரு பத்து பேர் பாஸ் ஆகிற ஸ்டேஜில் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த வருஷமும் நமக்கு சிறப்பாக அமையும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு வருஷமும் சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிட்டு அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஜெய் ஹிந்த்.